ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் கவலைகளை எல்லாம் மறந்து இந்த திருச்செந்தூர் முருகனிடம் வந்து உட்கார். என்னையே நினைச்சுக்கோ, என்னையே நம்பி இருந்து விடு. என் மீதே உன் மனத்தை வை. எப்படியும் என்னுடைய முருகன் என்னுடையதை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இரு. என் மீது நம்பிக்கை வைத்தால் அனைத்தையும் நல்வழிப்படுத்துவேன். நடக்கப் போவதை ஒருமித்த மனத்தோடு அமைதியாக பார்க்கப் போகிறாய். நீ யார் என்பதை நீ எடுக்கும் முடிவுதான் தீர்மானிக்கப் போகிறது. அதுதான் உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கப் போகிறது. வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? புலம்பக்கூடாது. உன் முருகன் நான் இருக்கிறேன். உன் தலையில் மகுடத்தை சூட்டப் போகிறேன். வெளிச்சத்தின் வெளிச்சமாக நீ இருக்கவே சின்ன சின்ன இருட்டுக்களை பார்த்து கொண்டிருக்கிறாய். அதில் உனக்கு பாதிப்பு இல்லாமல் இந்த முருகன் காப்பாற்றி விடுவேன். மனவேதனை அடையாதே. உன் திருச்செந்தூர் முருகன் உன் வீடு தேடி வந்து நல்ல செய்தி தருவதற்காக வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ எழும்போதே இந்த விடியலிலேயே தலையில் கை வைத்து நான் என்ன செய்ய போகிறேனோ என்று அல்லாடி துன்புறுத்தப்பட்டு ஒரு ஓரமாக உட்கார்ந்திருந்தாய். எழுந்திரு தங்கமே, உன் முருகன் வந்துவிட்டேன். உன்னை தேடி உனக்கானதை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். போதும், நீ பட்ட வேதனை எல்லாம் போதும், துன்பம் போதும், பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி வரப்போகிறாய். வாழ்க்கை பாடம் அனுபவத்தை தரும். வாழ்க்கை பாடம் அனுபவத்திலும் துன்பத்திலும் தான் பெரும் பெறப்படுவாய். எதற்கு பயப்படுகிறாய்? இந்த முருகனை மீறி எதுவும் உன்னை நெருங்க விடுமா? நெருங்க விட மாட்டேன். நெருங்க முடியுமா? நீ சந்தோஷமாக வாழ்வாய், அதற்கு நான் பொறுப்பு. மகிழ்ச்சியாக இருப்பாய், அது என் பொறுப்பு. நீ எங்கும் உன் வாழ்க்கையில் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். இந்த முருகனை தேடி வந்தாலே போதும். என்னை நாடி வந்தோருக்கு, என்னை தேடி வந்தவருக்கு, என்னை நம்பியவருக்கு உங்களுக்கானது எதுவோ அது எல்லாம் அனைத்தையும் நான் தருவேன். இன்றிலிருந்து நீ வேகமாக செயல்படணும். நிறைய யோசனை உன்னுள் எழ வேண்டும். உனக்கு இனி இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. இந்த நல்ல செய்தியை தரத்தான் உன் வீடு தேடி வந்தேன்.
அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்த வழி தெரியாமல் போகாமல் இருந்தது தானே. இனி உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். வந்த வழியே சென்றுவிடும். அந்த வழியை நான் காண்பித்து விட்டேன். எல்லா துன்பங்களும் விலகி இனி நீ நன்றாக இருக்கப் போகிறாய் குடும்பத்தோடு. இனி உனக்கு தொட்டது பொன்னாகும் நேரம் இது. நீ அடுத்தவனுக்கு உதவி செய்தாய், இன்னும் அதிகமாக உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர்கள் ஒன்று கூட போகிறீர்கள். உன் உதவி நாடி பலர் வரும் நேரம். இந்த முருகனின் வாக்கு பொய்யாகாது. பெரும் செல்வந்தனாக போகிறாய் கண்மணியே. உனக்கு செல்வங்கள் வந்து குவியப் போகிறது. பொறுத்திருந்து பார், காத்திரு, கலங்காதே. மகிழ்ச்சியாக இருப்ப எல்லா செல்வ வளங்களும் பெற்று விடுவாய். ஒரு அதிசயம் நடக்கும். அதனால் உன் வாழ்க்கை இனிமேல் ஒளிமயமாக மாறும். உனது முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நிறைய முயற்சி பண்ணுகிறாய், எனக்கு தெரியும். முயற்சியை பார்த்ததும் தான் உனக்கு ஒரு வழிகாட்ட வந்தேன். எந்த பலன்களையும் எதிர்பார்க்காமல் மனதை சலனமின்றி வச்சுக்கிட்டு உன் வழியில் சென்று கொண்டே இரு. அந்த வழியானது, அந்த பாதையானது குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான பாதையை நான் அமைத்து கொடுக்கிறேன். நீ முருகா முருகா என்று சொல்லும் போதெல்லாம் என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும். உன் இதயமானது என்னை நினைக்கட்டும். அப்போது பார், பிரயத்தம் எதுவும் இன்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணரப்போகிறாய். அனைத்து விஷயங்களும் வெற்றியாக கிடைக்கப் போகிறது. வெற்றி தரும் முருகனாக உன்னுடன் இருக்க விரும்புகிறேன். உன் பிரார்த்தனை நிறைவேறியது. நடப்பது அனைத்தும் உனக்கு சாதகமாக நடக்கப் போகிறது. இதை சொல்லத்தான் என் பிள்ளைக்காக ஓடோடி வந்தேன். நம்புகிறாய் தானே? இனி எழுந்து உன் வேலையை பார். உன்னிடம் நான் எத்தனை முறை கூறியிருக்கிறேன், உன்னை விட்டு எந்த சூழலிலும் இந்த முருகனானவன் விலக மாட்டேன் என்று. என் பிள்ளை எந்த தவறு செய்தாலும் அதை அவர்களுக்கு புரியும்படி காட்டுவேன். நீ தவறு செய்யவில்லை, ஆனால் அவர்கள் தவறு என்று சொல்கிறார்கள். அந்த தவறை எப்படி அவர்களுக்கு எடுத்து காண்பித்து அதை சரி என்று செய்ய வேண்டுமோ அதை செய்து காட்டி விடுவேன். சேத்துல கல் எரிஞ்சா கரைபடுவது உனக்குத்தான். அந்த கல்லுக்கும் கரை உண்டு, ஆனால் அதற்கு உயிர் இல்லை. அதுபோல்தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கும் உயிர் இல்லை. ஆனால் அதை பெரிதாக இருக்கிறதால் தான் உனக்கு தேவையில்லாமல் யோசித்து உயிர் கொடுத்து கரை என்னும் சேத்துல கிடந்து அழுவது போல் அல்லோலப்படுகிறாய். அதனால் உன் கவலை என்னும் சேத்தில் விழாதபடி நீ எழுந்து விடு, நடைபோடு, வீர நடைபோடு, வெற்றி நடைபோடு. எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு முடிவு இருக்குது, உனக்கு தெரியும். அதுபோல்தான் உன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவர சோகம் கவலையிலிருந்து வெளியே வா.
சும்மா கண்டதையும் நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தால் உடம்பு இத்து போகும், உன்னை பாதித்துவிடும். மனதளவில் பாதித்து விட்டால் ஆரோக்கியமானது கெட்டுவிடும். உனக்குரிய தீராத பிரச்சனையிலிருந்து முருகன் விடுபடச் செய்வேன். பின்னென்ன, உனக்கு எல்லாம் சுகமாகிவிடும். தோல்வின்ற காலத்தில் நுழையாமல் வெற்றின்ற காலத்தில் நுழைந்து விடுவாய். உனக்கான தீராத பிரச்சனை தீர்ந்து விட்டால் உனக்கு ஒரு வழி கிடைத்துவிடும். எல்லோருக்கும் எல்லோருடைய பிரச்சனையும் தீர்த்து வைக்கும்போது என் அன்பு பிள்ளைக்கு தீர்த்து வைக்காமல் இருப்பேனா? உனக்கு வழங்கிய ஆசீர்வாதம் என்றைக்கும் உனக்கு நிலைத்து காண்பிக்கும்படி காக்கும்படி உனக்கு நிச்சயமாக அருள் புரிவேன். இன்றைய சூழலில் சாத்தியப்படாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே சாத்தியப்படும் ஒரு நாள் என்று சொன்னேன் அல்லவா? அது இன்றைய நாள்தான். இந்த நாள் கண்களில் நீரோடு வந்து எனக்கு நன்றி கூறப்போகிறாய். என்னை தேடி வந்து உனக்காக உன் முருகன் இருக்கிறேன் என்பதை உணரப்போகிறாய். உன்னை கண்ணுக்குள் வைத்து பாதுகாக்கிறேன் என்பதை உணரப்போகிறாய். உன்னை விட்டு நான் எங்கு செல்வேன்? எங்கும் செல்ல மாட்டேன். நீ நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு, முடிந்தவரை உதவி செய். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என் முருகனை சேர்ந்துவிடும் என்று துணிந்து செல். யாரும் எதுவும் பண்ண முடியாது. எனக்கு என் முருகன் இருக்கிறார் என்று உரத்த குரலில் உன் எதிராளிகளுக்கு சொல். பயப்படுவார்கள், நடுங்குவார்கள். யாம் இருக்க பயமேன் என்று என்னுடைய முருகன் சொல்லியிருக்கிறார் என்று உரத்த குரலில் சொல். நிச்சயமாக பயப்படுவார்கள். அவர்களில் கண் அவர்கள் கண்ணில் பயம் தெரியும். அப்போது அவர்களின் கண்ணை நீ பார்க்கும்போது உனக்கு நான் தெரிவேன். என் முருகா காப்பாற்றி விட்டார் என்று எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஓம் முருகா போற்றி போற்றி.